அனைவருக்கும் காலை வணக்கம். Navagraha Power தவம் செய்ய உள்ளோம். இந்த தவத்தினை தொடர்ந்து செய்யும் பொழுது உடல் ஆற்றல், மன ஆற்றல் அதிகமாகும். தெய்வ சக்தி நம் மனதிலும் உடலிலும் அதிகமாகி ஒரு அமைதியான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். மேலும் இந்த சக்தியை பெற்றுக்கொண்டே நாம் இந்த சமுதாயத்தோடு நட்பு நலத்தோடு வாழ வேண்டும். இது மிக மிக அவசியம். சமுதாயத்தில் உள்ள பெரும்பாலானோர் 95 விழுக்காடுக்கு மேல் தெய்வத்தை மதங்கள் மூலமாக உருவ வழிபாடாக தான் செய்கிறார்கள். ஆனால் நாம் அதை விஞ்ஞானபூர்வமாக காந்த தத்துவமாக செய்கிறோம். எனவே மற்ற மனிதர்களோடு கடவுள் வழிபாட்டில் நாம் வேறுபட்டு நிற்கிறோம். இரண்டுமே தெய்வ வழிபாடுதான். இரண்டுமே அந்தந்த வழியில் சிறந்ததுதான். எனவே நாம் மற்றவர்கள் செய்யும் தெய்வ வழிபாட்டில் குறை காணக்கூடாது. அவர்களோடு நட்பு நலத்தோடு இருக்க வேண்டும். அதே போல நமது வாழ்க்கையும் ஒரு சிறப்பான வாழ்க்கையாக சிந்தித்து செயல் செய்து மாற்றிக்கொள்ள வேண்டும். தவத்தின் மூலம் சக்தியை பெறலாம். அந்த சக்தியை எவ்வாறு செலவழித்து வாழ்வில், நட்பில், குடும்பத்தில், தொழிலில் உயர வேண்டும் என்பது நம் கையில் தான் இருக்கிறது. உதாரணமாக புதன் கிரகத்தில் பசுமை நிற காந்த சக்தியை நினைந்து தவம் செய்யும் பொழுது சிந்திக்கும் அறிவு அதிகமாகும். எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் கடைசி வரையிலும் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் இயல்பாக ஏற்படும். ஆனால் அந்த மாணவன் திட்டமிட்டு படித்து பிறகுதான் அந்த படிப்பில் முன்னேற முடியும். எனவே செயல் செய்ய வேண்டும் என்பது மிக மிக அவசியம். செயல் செய்துதான் நல்ல விளைவை பெற முடியும். தவத்தின் மூலம் சக்தியை பெற்ற பிறகு நாம் நமது அன்றாட வாழ்வை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சக்தியை நல்ல விதத்தில் செலவு செய்ய வேண்டும். ஐந்தில் அளவு முறை என்பது நமக்கு இயல்பாக வேண்டும். இரண்டு ஒழுக்க பண்பாடு என்பது நமக்கு இயல்பாக வேண்டும். இவைகளையெல்லாம் செய்யும் பொழுதுதான் இந்த தவசக்தி நமக்கு பாசிட்டிவாக உபயோகமாகும். மகரிஷி அவர்கள் இந்த தவத்தினை காந்த தத்துவத்தின் மூலமாக வடிவமைக்கும் பொழுது இந்த சமுதாயத்திற்கு மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தார். சமுதாயத்தில் உள்ள குற்றம் குறைகளை அவர் பெரிதுபடுத்தவில்லை. தான் கண்டுபிடித்ததை மட்டுமே திரும்ப திரும்ப சொன்னார். நட்பு நலத்தில் மிகவும் விழிப்புணர்வுடன் இருந்து 96 வயது வரைக்கும் வாழ்ந்தார். மகரிஷி அடிக்கடி கூறுவார், நான் மட்டும் நட்பு நலமாக இந்த சமுதாயத்தில் இல்லை என்றால் என்னுடைய கருத்துக்களை சமுதாயம் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். என்னை எப்பொழுதோ தீர்த்து கட்டியிருப்பார்கள், பாரதியார் போல, சாக்ரடீஸ் போல, வள்ளலார் போல என்பார்கள். எனவே நாம் நம் குடும்ப அமைதிக்காகவும் சமுதாய அமைதிக்காகவும் குடும்ப அங்கத்தினர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும், சமுதாயத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் தொடர்ந்து தவத்தினை செய்து நல்ல ஆற்றலை பெற்று நம் கடமைகளை செய்ய வேண்டும். நம் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும்.
இதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு இதை பற்றி சொல்ல வேண்டும். மற்றவர்களை அப்படியே விட்டுவிட வேண்டும். எனவே நட்பு நலத்தை பேணி காப்பதில் நாம் மிகவும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். புற வழிபாடு அக வழிபாடு இரண்டும் ஒன்றுதான். நாம் தெய்வத்தை அக வழிபாடாக செய்கிறோம். 95 விழுக்காடுக்கு மேல் புற வழிபாடாக செய்கிறார்கள். யார் யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்கள் மாற்றம் பெற்று அக வழிபாட்டுக்கு வரலாம். எனவே சிந்தித்து செயல்படுவோம். நம் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோம். நட்பு நலத்திற்கு மிக மிக அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்போம். மகரிஷி அவர்கள் அப்படி கொடுத்துதான் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று கூறிக்கொண்டு, இந்த தவ ஆற்றலை வைத்துக்கொண்டு சிந்தித்து நமது வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொண்டு நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம் என்று கூறி தவத்திற்கு செல்வோம். வாழ்த்துக்கள்.